வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சுரக்காய் வச்சு பருப்பு சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் வந்து இட்லி, தோசை, ஆப்பம், அது போக உப்புமா, கிச்சடி, பொங்கல், சாப்பாடு இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பாருக்கு இந்த அளவில் ஒரு சுரக்காய் எடுத்துருக்கேங்க. இதை கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிக்கலாங்க. பாருங்க, உள்ளே வந்து பிஞ்சாக இருக்கிறனால அப்படியே விதையோடவே சேர்த்துக்கிறேங்க. முத்துனதாக இருந்தால் விதையை நீக்கிட்டு சதப்பகுதியை மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய துண்டுகளாக நறுக்கிக்கிட்டால் சாம்பாருக்கு சரியாக இருக்கும். நூறு கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக துவரம்பருப்பு எடுத்துங்க. குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மஞ்சள் பொடி போட்டு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க சாம்பாருக்கு. இதுலேயே சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ தேவையான காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாம். முந்நூறு கிராம் பக்கம் சுரக்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. சாம்பாருக்கு இந்த சைஸில் நறுக்கி வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். பருப்பு கூட சேர்த்து ஒட்டுக்கா குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது கூடவே பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒன்று ஒரு நாட்டு தக்காளி. இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பொடி. சாம்பார் பொடி அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின மல்லித்தழை, தேவையான அளவுக்கு உப்பு, சிறிதளவு பெருங்காயத்தூள். இதெல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்துட்டுங்க. குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கோங்க சாம்பாருக்கு. நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. ரெண்டு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சுங்க. இது கூட தேவையான அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பார் கொஞ்சம் உப்பு பத்தலைங்க, உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. சாம்பாருக்கு தாளிக்குங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் ஆயில், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெயிலையும் கூட தாளித்து விட்டுக்கலாங்க. இது கூட அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, சிறிதளவு கருவேப்பிலை. எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. புளித்தண்ணி ஊற்றி நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டுங்க. இப்போ சாம்பாருக்கு தாளிச்சுன்னு சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் தயாராகிடுச்சுங்க, இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சுலபமான முறையில் suraikai sambar குக்கரில் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.